வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி பட்ஜெட் ஞாயிற்றுக்கிழமையிலையும் பரபரப்பாக இருக்கிறது. ஒரு பக்கம் சென்செக்ஸ் வீழ்ந்து விட்டது, நிஃப்டி வீழ்ந்து விட்டது. ஐயோ, அப்போ பட்ஜெட்டே சரியில்லையா, இல்லை பட்ஜெட் சரியாக இருக்கா? ஏன்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய பிஜேபிலாம் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டே இல்லை. திமுக எம்பிக்கெல்லாம் கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலேயே பட்ஜெட்டில் நம்ம எதிர்பார்க்கறது என்ன? ஏன்னா பொருளாதார நிபுணர்கள் பல விஷயம் பேசுகிறாங்க. செமி கண்டக்டருங்கிறாங்க, லித்தோனியம்ங்கிறாங்க. நமக்கு அது புரியாது. எளிமையாக சொல்கிறதுனா நம்ம என்ன கேட்குறோம், இந்தியாவுடைய ரூபாயுடைய மதிப்பை உயர்த்துறதுக்கு இந்த பட்ஜெட் எப்படி உத உபயோகரமாக இருக்குதுன்னா அதற்கு வழி இல்லை. ஏன்னா டால டாலருக்கு நிகரான இந்திய மதிப்பு ஏறிக்கிட்டே இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா மா நாடுகளுடைய கரன்சியும் ஏறிக்கிட்டே இருக்குது. அப்போ மன்மோகன் சிங் ஆட்சியை விட இன்றைக்கி ஐயா மோடி அவர்கள் ஆட்சியில் மிக மிக மோசமாக இருக்கிறது ரூபாயோட நிலவரம். அதை உயர்த்துறதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. இன்னொன்று, சாதாரண மக்கள் நினைக்கிறது தங்கம் விலை குறையுமா, டியூட்டி ஃப்ரீ கொடுப்பாங்களா? தங்கம் விலை பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் எவ்வளோ விலைங்கிறது தெரியும், ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாங்க ரேட்டில் போயிட்டு இருக்குது. வெள்ளி விலை அது பாட்டுக்கு தாறுமாறாக ஏறிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா சின்ன நாடான பூட்டானில் இப்போ காலையில் கோல்டு ரேட் வந்து எண்பத்தாறாயிரம் ரூபா. இது மாதிரி நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் தங்கம் விலை குறைவாக இருக்கும்போது தங்கம் விலையை கட்டுப்படுத்த இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது? இல்லை. சென்னையில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம எல்லோரும் என்ன கேட்டோம்னா நிறையா ரயில் தடங்கள் கேட்டோம். சென்னைக்கு கீழே வந்து இன்றைக்கி ரயில் தடங்கள் பெரும்பாலும் நம்ம எதிர்பார்க்கப்பட்டது எதுவுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினச்சாங்கன்னா, இந்த டெக்ஸ்டைல், கோயம்புத்தூர், திருப்பூர் உள்ளிட்ட டெக்ஸ்டைலுக்கு இவங்க ஏதாவது வரி விலக்கு கொடுப்பாங்களா? அதுவும் கொடுக்கல. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கீழடியில் வந்து நாங்கள் வந்து தமிழன் முதலாக வாழ்ந்தானு, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இரும்பு கண்டுபிடிச்சது அப்படின்னு அதுக்கு வந்து நம்ம சொன்னோம். அதை பற்றி ஒரு விஷயம் இல்லை. ஆதிச்சநல்லூரில் சுற்றுலாத்தலம் அமைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு வரியோட தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்வா கொடுத்தாங்கன்னே சொல்லலாம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த செக்டாரில் ஒரு இருக்கோம், அந்த செக்டாரில் அவ்வளோ ஒதுக்கி இருக்கோம்னு சொல்லிட்டு பத்தாம் பொதுவாக சொல்கிறாங்களே ஒழிய இன்றைக்கி நாடு இருக்கக்கூடிய நிலைமையில் வேலையின்மையை கட்டுப்படுத்த என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோங்கிறது இல்லை. டாலருக்கு இன்னொன்று வந்து இந்த பீப்பா உடைய விலை, நம்ம கச்சா எண்ணெய் விலை வந்து குறைஞ்சிட்ருக்குது. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா எல்பிஜி சிலிண்டர் நேற்று கூட விலை ஏற்றுறாங்க. அப்போ பெட்ரோல் விலையை குறைச்சிருக்கலாம். இதெல்லாம் பண்ணாமல் நாங்கள் அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம் அப்படின்னு இப்போ சமூக ஊடகங்களை சொன்ன வாயில் வடை சுடுறாங்கிற மாதிரி. அப்போ இது எங்கே போய் கொண்டிருக்கிறது, நம்ம தான் த இந்தியாவுடைய பொருளாதாரம் எங்கே போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற கேள்வி வருமா வராதா? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா விமான நிலையெல்லாம் கேட்டோம். அந்த விமான நிலையத்தை பற்றி ஒன்றுமே சொல்ல மாட்டுறாங்க. ஏற்கனவே சு வெங்கடேசன் வந்து நாடாளுமன்றத்தில் நாங்கள் நாலு விமான நிலையில் நாற்பது கூட கேட்போம், அந்த அளவுக்கு நாங்கள் வந்து இந்த நிதி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி தமிழ்நாடு அரசுடைய எந்த அரசு இருந்தாலும், எடப்பாடி பழனிசாமியோ ஸ்டாலின் எந்த அரசாக இருந்தாலும் நம்மளுடைய கோரிக்கை என்னென்னா எங்களுக்கு நிதி பகிர்வில் ஐம்பது சதவீதம் கொடுக்கணுன்ட்டு. ஏற்கனவே நாற்பத்தோரு சதவீதம் தான் கொடுத்துட்ருக்காங்க. அதே நிலைமை தான் தொடரும். ஏன்னா இன்றைக்கி வந்து பட்ஜெட்னு சொன்ன உடனே தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், அஸ்ஸாம், கேரளா இதுக்கெல்லாம் வந்து பெருசாக வந்து அறிவிப்பு கொடுக்க போகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் மிகப்பெரிய ஏமாற்றம் நடக்குது. அப்போ நல்லா நமக்கு ஒன்று புரியுது, எந்த கட்சியாக வேணா இருக்கு நீங்கள் ஒன்று புரியுது, பீகார் சட்டமன்றம் நடந்தாலும் சரி, மகாராஷ்டிரா சட்டமன்றம் நடந்தாலும் அந்த ஆண்டு நடக்கக்கூடிய பட்ஜெட்டில் அவங்களுக்கெல்லாம் பலவிதமான சலுகைகளை வாரி கொடுப்பாங்க. தமிழருக்கு மட்டும் நாமம் போடுவது சரியா? இந்த எம்எஸ்எம் அப்படிங்கிற ஒன்றில் வந்து போன பட்ஜெட்டில் அறிவித்தாங்க, எம்எஸ்எம்மில் வந்து பன்னெண்டாயிரம் கோடி செலவழிக்கிறோன்ட்டு. ஆனால் அஞ்சாயிரம் கோடி தான் செலவழிச்சாங்க. மிச்சம் இருக்க கோடிகள் எங்கே? இப்போ சாதாரணமாக வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசும்போது பல விஷயம் சொல்கிறதுல ஒன்று, நீங்கள் வந்து கடன்கள் எளிமையாக்கப்படும். நீங்கள் வந்து ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து அந்த கேட்பாங்கல்ல செக்யூரிட்டி, அதெல்லாம் இல்லாமல் கடன் கொடுக்குறோன்னு பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், யாராவது வங்கிக்கு போய் நமக்கு எந்த விதமான ஆவணங்களும் இல்லாமல் நமக்கு கடன் கொடுக்குறாங்க? ஆவணங்கள்னால் சொத்து, படிக்கிற டிகிரிலாம் காட்டுறோம், சொத்து இல்லாமல் நீங்கள் கடன் கொடுக்குறாங்களா சொல்லுங்கள்? இதற்கெல்லாம் யார்கிட்ட போய் அணுகிறது? சிறு குறு தொழிலாளர்கள் இந்த ஜிஎஸ்டி ஒன்று ஆரம்பித்து இத் ப இத்தனாம் தேதிக்குள்ளே ஜிஎஸ்டியை கட்டணும், இல்லாட்டினா ஃபைன் போடுவாங்க, அதுக்கு ஃபைனு. அந்த ஜிஎஸ்டி கட ஏன்னா இல்லாதவங்க பாவம், சிறு குறு தொழிலாம் எவ்வளோ காசு இருக்கும், கடைசி நேரத்தில் தான் வாயை கட்டி வயிற்றை கட்டி கட்டுவாங்க. கரண்ட் பில்லே நம்ம அப்படி தான் கட்டுறோம். அன்னைக்கு கட்டும்போது நெட்டு இதாகாது, நெட்டு கிராக் ஆயிரும். அடுத்த நாள் கட்டினா ஃபைனோடு கட்டணும். இதற்கு என்ன தீர்வு? இதற்கு ஒரு முறையான அறிவிப்பு இல்லை. அப்போ இன்னைக்கு நாடு இருக்கக்கூடிய நிலைமையில் எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய பட்ஜெட் அப்படிங்கிறது. இன்னொன்று இந்த இது விலைவாசி விலைவாசி வந்து உயரலை அப்படின்னு இன்றைக்கி நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க. பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்களே சொல்லுங்கள், எனக்கு ஏரியாவில் விலை உயர்ந்துருச்சு நான் நினைக்கிறேன். இப்போ பருப்பு கிருப்பு எதுவுமே விலையே உயரலையா? அப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல விஷயம் ஒன்று சொன்னது என்னென்னா, அந்த கண்டெய்னர் வந்து தொழிற்சா தொழில்கள் வந்து மேம்படுத்தப்படுங்கிறாங்க. கண்டெய்னர் தொழில்கள் மட்டும் மேம்படுத்தினா போடாது, நிறைய இடத்துல சேமிப்பு கிடங்கள் கிடங்கு கிடங்குகள் அமைக்கணும். ஏன்னா உணவுப் பொருளாக வீணாக போகுது, அதற்கு ஒரு தெளிவான பார்வை இல்லை. கண்டெய்னர் கொண்டு வரோங்கிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயந்தான். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த செக்டார் அந்த செக்டார் அப்படின்னு இவங்க பார்க்காம ஒட்டுமொத்தமாக நாங்கள் இவ்வளோ கொடுக்குறோம் அவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு இந்த வாய் ஜாலங்களை காட்டி கொண்டிருக்கிறார்கள். அதாவது வருஷம் வருஷம் ஒரு பட்ஜெட் போடணும், அது மாதிரி இதுவும் ஒரு பட்ஜெட், அவ்வளோதான். இதில் பெருசாக சொல்லிக்கொள்கிற மாதிரி எந்த தகவல்களும் இல்லை. தமிழர்கள் பெருசாக இது நிறைய எதிர்பார்த்தோம் நம்ம. இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ரயில்வே தடங்கள் இத்தனை கொடுக்குறோம், விமான நிலையங்களுக்கு அறிவிப்பு கொடுக்குறோம். ஏற்கனவே எய்ம்ஸ் ஒன்று சொல்லி அது முப்பது சதவீதம் தான் முடிஞ்சு போச்சுங்கிறாங்க. அது எப்போ வரப்போகுதுங்கிறது தெரியல. அப்போ இன்றைக்கி திமுகவுடைய வாய் அடைக்கணும்னா இவங்க வந்து ரயில்வே திட்டங்களை கொடுத்து ரெண்டு மூணு ஏர்போர்ட்டை கொடுத்துருந்தா இன்றைக்கி பழனிசாமி பேசுகிறதுக்கு ஒரு உபயோகமாக இருந்திருக்கும். இதை பற்றி என்ன பேசுறது? ஒன்றும் இல்லைங்க, நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. பழனிசாமி அவர்கள் வாழ்த்தி தான் பேசுவார், ஏன்னா கூட்டணியில் இருக்கார். ஸ்டாலின் எதிர்த்து தான் பேசுவார். சாமானிய மக்களான நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம்? விலைவாசி குறையுமா, வீட்டு கடனுக்கான வட்டிலாம் குறையுமா, நம்ம தனிநபர் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டிகிட்டு இருக்கோமே அதில் ஏதாவது மாற்றம் வருமா? இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்கம் டேக்ஸ் கட்டுறதை வந்து மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம், ரைட்டு, அது பண்ணால் போதுமா? காசு வேணுங்க, எப்போ கட்டினா என்ன, காசு வேணாம் வேணுமா வேணாமா? ஆ இப்போ இவங்க பண்ணியிருக்காங்கன்னா பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் கார்ப்பரேட் செக்டாருக்கும் எப்பயுமே இந்த ஆட்சி வரும்போதே எல்லாமே அதிகாரத்தில் யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் அந்த கார்ப்பரேட் செக்டாரில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பயனளிக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக எப்பயும் போடுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி போட்டிருக்காங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் சொல்கிறாங்க, ஒரு லட்சம் கோடி வராக்கடன் இருக்குது, அதை நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோங்கிறாங்க. இந்த ஒரு லட்சம் கோடி வராக்கடன் யார் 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 பணம் கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய மனிதர்கள் தான், சாமானியர்கள் இல்லை. சாமானியர்கள் வந்து வரி வந்து இது என்னது வருமான வரியில் வந்து நாங்கள் வந்து பொய் சொன்னோம்னா நூறு சதவீதம் பெனால்ட்டிங்கிறீங்க. யாரை ஏமாற்றிட்டு இருக்கீங்க நீங்கள்? நீ முதல்ல நீங்கள் யார்? மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா நிர்மலா சீதாராமன்? நல்லா சொல்லுங்கள். ஏன் இவளுக்கு மக்களுக்கு இவ்வளோ ஆக்ரோஷம் வரும்? கண்டிப்பாக மக்களுக்கு ஆக்ரோஷம் வரும். அதாவது நாங்கள் தப் நாங்கள் வந்து இதில் நம்ம வண்டியில் போகும்போது கோர்ட்டுக்கு தண்டி போ தள்ளி போய் நிறுத்தினோம்னா ஸ்பாட் ஃபைனு. அதே நீங்கள் பெருசாக கொள்ளடிப்பீங்க, கேட்டால் வந்து இது கோர்ட்டுக்கு போகிறோம், பார்த்துட்ருக்கோம், எவ்வளோ அமைச்சர்களை பார்த்துட்ருக்கோம். அப்போ எளிய மக்களுக்கு ஒரு நியாயம், வலிய மக்களுக்கு ஒரு நியாயம் தானே இன்றைக்கி இந்தியா இருக்கிறது. இப்போ என்ன என்ன பேச்சு இது? வருமானத்தை மறைத்தால் நூறு சதவீதம் வந்து அப்படின்னா வருமானத்தை எத்தனை பேர் மறைச்சிருக்காங்க இதுக்கு முன்னாடி? அவங்களுக்குலாம் என்ன தண்டனை கொடுத்தீங்க? ம் அதாவது சாமானிய மனிதனை நெருக்கி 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 அவனை வாழ தகுதி இல்லாத ஒரு நாடாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள் நிர்மலா நிர்மலா அவர்கள். இன்னொன்று, நிர்மலா அவர்கள் கவர்மெண்ட்டுக்கு அட்வைஸ் சொல்கிற அரவிந்த் சு ரா சுப்பிரமணியமா அவர் சொல்கிறார், ஜிடிபி மூணு சதவீதம் தான் இருக்குது சொல்கிறாரா இல்லையா? ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க? ஜிடிபி எவ்வளோ வளர்ந்ததா ஏன் போய் சொல்கிறீங்க? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சாமானிய மக்கள் தவறு செய்தால் அவருக்கு பெரிய தண்டனை. கேட்டால் வருமான வரியில் அந்த தளர்வு கொடுத்துருக்கோம், இந்த என்ன தளர்வு நீங்கள் கொடுத்துருக்கீங்க, நமக்கு ஒன்றும் புரியலையே. மத்திய மாநில அரசுகள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. நம்ம என்ன பேசுகிறது? அதிகாரத்தில் வந்தவொன்னு ஒன்று சொல்கிறீங்க, ஒன்று செய்கிறீங்க. மக்கள் மறுபடியும் இழிச்ச வாங்க மாதிரி இருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தங்கம் விலை இவ்வளோ உயருது, அதை கட்டுப்படுத்த உங்களுடைய பார்வை நம்ம எளிய மக்கள் அதாங்க தெரியும். அவங்களுக்கு ரொம்ப அந்த கார்ப்பரேட் ஸ்டைலில் மக்களுக்கெல்லாம் தெரியாது. மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஒன்று வேணாம், இந்த பட்ஜெட்டை வந்து சூப்பர் அப்படின்னா பிஜேபியோட ஆளாக இருக்கணும். வேறு என்ன பேசுறது? நடுநிலையாக பேசினால் இப்படித்தான் பேச வேண்டும். நமக்கு எதிர்பார்ப்புகள் அதிகம், அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை. கேட்டால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஃபண்ட் இல்லைன்னு ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லுது, இல்லைன்னா நாங்கள் கொடுத்துட்டோம்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது. மக்கள் நம்ம தான் இழிச்ச வாங்க இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் காரு காரில் தான் போகிறாங்க, பெரிய கோடீஸ்வரங்களாக தான் இருக்காங்க. ஏழை மக்கள் இவங்களுக்கு போய் ஓட்டு போடணும். இவங்க கொடுக்குற திமுக கொடுக்குற உரிமை தொகை, சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்கள் அதை கொடுக்குறோங்கிறாங்க. ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு கொடுக்குறதெல்லாம் நம்மளுடைய காசு தான். எந்த அரசாங்கம் வந்தாலும் எளிய மக்கள் வாழ்க்கையில் மலர்ச்சியே ஏற்படுவதில்லை. இதற்கும் வந்து யாராவது நம்மளை திட்டி கமெண்ட் போடுவாங்க, போடுறது உங்கள் கடமை. மக்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம பேசுனது சரியா இல்லையான்னு நாட்டு மக்கள் சொல்வார்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.